வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. பிரதமர் வருகையை முன்னிட்டு விமானப்படை தளத்துக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு. விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து தனி விமானம் மூலம் சூலூர் விமானப்படை தளத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி வந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பல்லடத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு செல்லும் வகையில் பயண ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமரின் வருகையை ஒட்டி சூலூர் விமானப்படை தளத்தை சுற்றிலும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் மூன்று இடங்களில் தற்காலிக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் போலீசார் விமான தளத்தை சுற்றி ஐநூறு மீட்டர் அளவில் உள்ள குடியிருப்புகளில் வசித்து வருபவர்கள் குறித்த விவரங்களை சேகரித்து வருகின்றனர். அதேபோல் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.